கொஞ்சம் எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னே அடுத்ததா போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சு எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான் விஜயனன் கிட்டத தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வேலையும் கிடைக்கலையா ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு அவர் கனடாக்காரு அவர் மேல உப்பு மிளகா தூள் எல்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடை மேடையா அவரை கொச்சப்படுத்தீங்களே அதை மறந்துட்டா போய் நேத்த அவர் வீட்டுல பிச்சை எடுத்து நின்றுட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்ல ஏன்னா கேவலமான ஒரு குழப்பம் மிஸ்டர் சீமான் உங்களுக்கு விஜயன் அங்கிட்ட தப்பிக்கணும் ரஜினி சார் போய் விழுறீங்க உங்க மேல நான் வந்து வழக்கு கொடுத்தா திமுக கால போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க நான் அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகல தூக்கி அனாதையா போட்டிருக்காரு எங்க அக்கா நடக்க கூட முடியாம மோசமான நிலைமையில இருக்காங்க அந்த நிலைமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லிட்டு வந்துட்டு மதுரை செல்லமன்ற வச்சு வீடியோஸ் வாங்கின்னு பகலுமா டார்ச்சர் பண்ணி எடுத்தாரு கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமா மேடமேடையா பேசிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்காரு யாரும் சீமான சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகேயா தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க நான் ஏமாந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான் கிட்ட ஏமாறதுக்கு நான் விடவே